ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், அதாவது காரம் போடாத சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் பயிரை நல்லா கழுவி வச்சுட்டேன். தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு. நான் வந்து பச்சை மிளகா ஒன்று மட்டும் தான் போட்டுக்கிறேன். நான் காரம் நிறைய சேர்க்க மாட்டேன். இப்போ தேவையான பொருட்களை வந்து தட்டு நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம். நீங்கள் காரம் வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். இப்போ வந்து பயிரில் வந்து இப்போ நான் கட் பண்ணி வச்சதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுறேன். பூண்டு, பச்சை மிளகாய் போட்டுட்டேன். அடுத்து தக்காளி போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போதும், ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போதும் மஞ்சள்தூள். தேவையான அளவு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து தேவையான அளவு போட்டுங்க. கட்டி பெருங்காயத்து இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தூள் பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் சாம்பார் போடும்போது ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம், ரொம்ப போட தேவையில்ல. இது வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மூடி எடுத்து பயிர் நல்லா வெந்துச்சு பாருங்கள். நம்ம கரண்டியால் ஒரு கிண்டு கிண்டி விட்டால் போதும், ரொம்ப கொல கொலன்னு வேணாம். சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தேவையான சீரகம், கடுகு போட்டாச்சு. நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். அந்த பூண்டை போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் குழம்பு சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கட்டும் கொஞ்சோண்டு. இப்போ காஞ்ச மிளகா வந்து அதிகம் போல் மூணு காஞ்ச மிளகா தான் எடுத்தேன். அது கிள்ளி இப்போ சாம்பார் எண்ணெயில் போட்டுடலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எனக்கு காரம் தம் கம்மியாக வேணும், அதனால தான் நான் கம்மியாக போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ கடைஞ்சி வச்ச சாம்பார் பருப்பை வந்து நல்லா கிண்டி தாளித்து அந்த எண்ணெய் க கடாயில் ஊற்றிடலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பார்த்து சிம்மில் வச்சு ஊற்றுங்க, ஏன்னா ஆவி அடிச்சிடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் அந்த பெருங்காயத்தூள்லாம் நல்லா அதோட நல்லா இதுவாகும், வாசனையாக இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், உப்பு கம்மியாகுது. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஆ நல்லா மணம் பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது குழம்பு.
நீங்கள் எப்போவே இப்போ பாருங்கள், கட்டியாக வச்சாலே வாசனை இருக்காது. இந்த மாதிரி மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் தண்ணியாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்காத ஆளே இருக்காது. குழந்தைங்களாம் இது மாதிரி கொடுங்க. எவ்வளோ சாம்பார் ஊற்றினாலும் அழகாக தோசைக்கும் சாப்பாடுக்கும் அழகாக வச்சு சாப்பிடுங்க. காரம் இல்லாத சாம்பார் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து வீக்லி டூ டைம்ஸ் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இதுமாதிரி காரம் இல்லாத வச்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க தோசைக்கு சாப்பாட்டுக்கும். பாருங்க, செம்ம மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.